யார் வந்திருக்க? கேட்டா பதில் சொல்லு. யார் வந்திருக்கேன்னு கேட்டேன். ஆ? டேய், யார் வந்திருக்க? டேய், ஆனா பெண்ணா? சொல்ல மாட்டேங்கிறானா? வாயை வெட்டி விடவா? கண்ணையை கொடு, கண்ணையை கொடு, கையோடு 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 பொண்ண கண்ணை இப்போ வெட்டி விட டக்கு டக்குன்னு பேசும்.
தாத்தா கத்தி வச்சுக்கிறேன்.
ஏய் நின்று ஏமாத்தாத. அண்ணாரு யாரு சொல்லுவா? ஏய் சொல்ற, யாரா யாரா நீ? ஏய் யாருன்னு சொல்லு, யார் நீ? ஏய் ஆனா பெண்ணா நீ? கேக்குற, ஆனா பெண்ணா?
நான் காட்டேரி.
காட்டேரி எதுக்காக வந்து அந்த புள்ள மேல
ரத்தத்தை குடிக்க
வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
மூணு வருஷம் மூணு அமைச்சு விட்டேன்.
நீனா வந்தியா? யாரும் அனுப்பி விட்டாளா? அனுப்பிச்சு விட்டாளா? எதுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க?
குடும்பத்தை பையன்
குடும்பத்தை பழி வாங்கிட்டியா மூணு வருஷமா? என்ன பழி வாங்கியிருக்க சொல்லு, சொல்லு, என்ன பழின்னு?
குடும்பத்துல சண்டை
இங்கே இருக்கணுமா? குடும்பத்தை
சண்டை வாங்கி
சண்டை வாங்கினியா? எவன்டா கூட வந்திருக்கான்?
யாருப்பா வந்தா கூட பட்டுன்னு வாங்க. என்ன அங்கே
அதான் கொடுத்துடா. என்ன சண்டை வேணா சொல்லு.
பக்கத்தில் பக்கத்தில்.
புருஷன் சண்டையா? வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண? காட்டாரி காலி
பசங்களை பாசமாவே
என்னது பசங்களை?
பசங்க மேல பாசமா இல்லாத ஆக்கணும்.
ஆ அப்படி ஆக்கணையா? நான் பசங்களை புஷ்ப பார்க்கணும் கேட்டுச்சு. காது எப்போ அரை குறையா இருக்குது. வேற என்ன பண்ண?
அக்கு மக்க சண்டை இழுத்து விட்டான்.
அக்கம் மக்குமா அக்கம் பக்கத்துல அக்கம் பக்கத்துல சண்டை எடுத்து விட்டு வேற என்ன பண்ண? இந்த புள்ள உடம்ப தின்னுட்டியா? குழந்தை சாப்பிட்டுருக்கியா அந்த வயிற்றுல?
இல்ல, ரத்தத்தை குடிச்சுன்னுக்கிறேன்.
புள்ள உடம்பு தான் தின்ன. குடிச்சுக்கிட்டே இருக்கியா? நீங்க மட்டும் இருக்கீங்களா? வேற யார் இருக்காங்களா? கூட துணைக்கு யாரும் வந்திருக்காங்களா?
ஒருத்தங்கிறான்,
அவன் பேரு அவன் பேர் என்ன? ஏய் அவன் பேர் என்ன காட்டிருக்காளி?
எனக்கு தெரியாது.
அவனை கேட்டுக்கிறேன், உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளோட்டு போறதுக்காக சொல்ல தர்றேன். என்ன வேணும்?
நான் போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? போக மாட்டேன் என்கிட்ட சாப்பிடாதா? ஆ அப்படியே உள்ளவா, நக்காட்ட பதில் சொல்லுவா. அப்படி மூஞ்சிய பாரு, முடிச்சு பாரு. போக மாட்டேன்னு சொல்லுங்க.
ம்.
கேளு, அங்க பேசு. போயா போக மாட்டியாப்பா?
ஆ போயா போக முடியா? ஏய் அங்க பாரு, நல்லா பார்த்து மூஞ்ச பாரு நல்லா. இருக்க சொல்றாங்களா போக சொல்றாங்களா? ஏய் இருக்க சொல்றதா போக சொல்றதா?
ஓ சொல்றேன்.
போக சொல்றாங்கல்ல. உனக்கு என்ன வேணும்? நான் கொடுத்துறேன், சும்மா கூடாது. என்ன வேணும்? என்ன வேணும்?
ரத்தம்.
ரத்தம் வேணும். கொடுத்தா போயிடுறியா? போக சொல்லிட்டாங்களா? வாங்க, அவ்வளோதான் விஷயம். ரத்தம் கொடுத்தா எங்கடா ரத்தம்? புரியுதா? ஏய் கீழே விழுந்தா நூத்தி எட்டு அடி. எத்தனை அடி?
நூற்றி எட்டு அடி. அங்கே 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 அங்கே.
அழகு அழகு. குழந்தை கட்டி இப்படி யார்கிட்ட சவாலு? ஆ கற்பனை எங்கள் அக்காட்ட சமயத்தாட்ட மாதிரியா?
அதான் கோழி.
உனக்கு ரத்தம் வேணுமாடா?
எனக்கு வேணாம்.
கால் ஆத்து ம் ரத்தம் குடிக்கிறதா தானே? இந்தா
எனக்கு அறுத்து தான் கொடுத்தேன்.
அறுத்து தானே கொடுக்கணும். கொண்டா கத்தி கொண்டுறா கொண்டுறா கத்தியா.
ம்.
தலை உள்ள விட்டு கற்பனை
அவர் வரக்கூடாது. நீங்கள் நின்று.
ஏய் குடிச்சிட்டு சத்தியம் மட்டும் போகணும், சும்மா ஏமாத்தக்கூடாது. ஏமாத்திர கூடாது.
ம்.
போட்டேன்னு வச்சுக்க. சை கழிஞ்சு குடிச்சிடா காலில். வேற என்ன வேணும்? போயிடுறியா? சுட தோய் சுட தோய் தூக்கி அங்கடா மன கட்டவனே. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்து சமயப்பனார்த்தம்.
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாலி கருப்புல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா? இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். சத்தியம் சத்தியம் சொல்லாம சத்தியம் நாடி சத்தியமாக போயிடுறேன், சத்தியமாக போயிடுறேன். சொல்லு, சத்தியமாக போயிடுறேன். அப்புறம் எந்திரே தீர்த்தாடி எந்திரே வாடா பிடிக்கிறோடா எந்திரே. தூக்கி விட்றா தூக்கி விட்றா. பையன் கிட்ட அவசரப்படாத. இன்னொன்று நாளைக்கு கட்டிக்கலாம். இந்த பவராக போனதுனால. பேர் என்னம்மா? வேண்டாம். பேரே வேண்டாமா? ஏன்டா வேண்டாம்னு வச்சா நாலஞ்சு பொம்பளை பிள்ளை ஆகும் வீட்டில். அதான் வேண்டான் இருக்க. பேர் வேண்டாம். உன் முன்னாடி உனக்கு வேணுமா வேண்டாமா? வேணும். அப்புறம் வேண்டாம்னு வச்சிருக்க. அவங்க வச்சிருக்காளா? சரி கூட்டி போ. பொம்பளைக்கு பேர் வேண்டாம். சரி ரைட்.